வணக்கம். லோக்சபா தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் திமுக கூட்டணிக்கு மற்றொரு கட்சி ஆதரவு தெரிவித்துள்ளது. மக்களவை தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக இறங்கியுள்ளன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளும் கட்சியான திமுகவும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் தங்கள் கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. திமுக தமது கூட்டணியில் இடம்பெற்றுள்ள 4 கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கிவிட்டது. திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விசிக, மதிமுக, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகளுடன் இன்னும் பேச்சுவார்த்தை நீடிக்கிறது. விரைவில் இந்த கட்சிகளுக்கும் சீட்டுகள் ஒதுக்கப்பட்டு தொகுதி உடன்பாடு இறுதி வடிவம் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வரும் லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக 40 தொகுதிகளிலும் தேர்தல் பணியாற்ற உள்ளதாக தமிழ் புலிகள் கட்சி அறிவித்துள்ளது. தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் மக்களவை தேர்தலில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வருவதை தடுக்க திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் பொம்மைக்குட்டைமேட்டில் தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் தலைமையில் மாநில உரிமை மீட்பு மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ், மதிவேந்தன், திமுக எம்பி ராஜேஷ்குமார், அந்தியூர் செல்வராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய நாகை திருவள்ளுவர், அடைக்கப்பட்ட மூட்டைகளில் உள்ள நம் சமூகம் பல்வேறு உரிமைகளை பெற வேண்டியுள்ளது. திமுக தலைவர் ஸ்டாலின் போல் உள்ளவர்கள் ஆளும் போதுதான் நம் உரிமைகளை பெற முடியும். பாஜகவினர் ஆளும் போது மாநில உரிமைகளை யாரிடமிருந்து மீட்பது? மாநில உரிமைகளை மத்தியில் ஆளும் பாஜக அரசு பறிக்க முயற்சி செய்கிறது. மோடியின் ஆட்சி குறித்து பாஜகவினர் பெருமையாக கூறினாலும் கடந்த 10 ஆண்டுகளில் கூறிய வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை. பாஜக ஆட்சியில் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் என கூறினார்கள். ஆனால் பொருளாதாரத்தில் பெரிதாக வளர்ச்சி ஏற்படவில்லை. கடந்த 10 ஆண்டு ஆட்சியில் பொருளாதார வளர்ச்சி என்பது 7.5% மட்டுமே உள்ளது. தமிழுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய மறுத்து சமஸ்கிருதத்திற்கு நிதி ஒதுக்கும் இந்த அரசு யாருக்காக ஆட்சி செய்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. தமிழ் மொழியை பாதுகாக்கத்தான் தமிழ் புலிகள் கட்சி இந்த மாநாட்டை நடத்துகிறது. மாநிலங்களுக்கு தனியாக அதிகாரங்கள் இருக்கக்கூடாது என பாஜகவினர் நினைக்கிறார்கள். எனவே மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நமது முழு அதிகாரமும் பறிபோகும் என பேசினார்.